ஐயோ பிடிச்சிட்டான், அடுத்த மீன் பிடிச்சிட்டான் மக்களே, அடுத்த மீன் பிடிச்சிட்டான். பிடிப்போம். ஹலோ கைஸ், இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துருக்கோம் தூண்டி போட்டு. இப்போ நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோம் பார்த்தீங்கன்னா இது வந்து நாகப்பட்டினத்தில் வந்து நம்பியார் நகர் சொல்லுவாங்க, அந்த இடத்துல தான் இருக்கும். இதுக்கு பின்னாடி தான் வந்து ஒரு கடல் விட்ட ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் போய் நம்ம தூண்டி போட்டு மீன் பிடிக்க போகிறோம். வாங்க, என்னென்ன மாதிரியான மீன் மாட்டுன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் வாங்க. மக்களே இங்கே பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக வெறும் மீனாக தான் இருக்குது. போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா வெறும் ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக வெறும் மீன் தான். கொச்ச கொச்சன்னு மக்களே பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து வெறும் ஒத்தக்கால் நண்டாக இருக்குது. பாருங்க, பயப்படாமல் இப்படி எப்படி நிற்கிது பாருங்க. இது மரஸ்தாக இருக்குது பாருங்க, உள்ளே எதுவும் இல்லை. இது கீ செயின் இது மாதிரிலாம் ரெடி பண்ணலாம். தூக்கி போட்டுருவோம். ஹார்பர் மாதிரி ரெண்டு பக்கம் சுற்றிலும் பாருங்க, அப்படியே ஃபுல்லாக ஹார்பர் தான். நம்ம இந்த இடத்துல தான் இப்போ நம்ம மீன் பிடிக்க போகிறோம். ஏதோ இருக்குது. என்னடா என்ன எடு?
கடிக்குது என்னவோ.
ஏய் ரெண்டுடா. புறா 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 விட்றா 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 புடி புடி புடி. பாரு, என்ன நன்றா இது?
என்னன்னு தெரியலையே.
மஞ்சள் கலர் இருக்குடா, மஞ்சள் நண்டு. சரி விடு, கீழே விடு, போட்டோம். அப்படியே விட்றா, தண்ணியில் போயிண்டா விட்றா. நண்டு இப்போ தண்ணி வந்து மண்ணுக்குள்ளே போயிடும்ல. ஆ போயிடுச்சு. இந்த மட்டை வச்சு தான் நம்ம இப்போ நம்ம மீன் பிடிக்க போகிறோம். பார்க்கலாம். போதும், பத்து நேரம் வந்து எடுத்துக்கலாம் வாங்க. மக்களே உள்ள ஒரு நண்டு இருக்கு மக்களே. ஏ செத்துட்டா உயிரோட இருக்கடா, செத்து போயிடுச்சுடா. பாறை நண்டு. மக்கள் நம்ம டால்ஃபின் பார்க்க போயிருந்தப்ப பார்த்தீங்கன்னா நம்ம சதீஷ் அதுக்குள்ள ஒரு மீன் பிடிச்சி வச்சிருக்காப்புல. என்ன மீன் கேட்டால் பண்ணா மீன்ன்றாப்புல. பாப்பா எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. சூப்பராக ஒரு மீன் பிடிச்சி வச்சிருக்காப்புல. இதெல்லாம் சமையல் குள்ள மீன் தானடா அவனு.
ம் சமாளிச்சிட்டாங்க.
சூப்பராக இருக்கும் இதெல்லாம். மாட்டிக்கிட்டு அடுத்த மீன் மாட்டிக்கிட்டு. என்ன மீன்ரா? அதே பண்ணா மீன் தான். பெருசுடா, சைஸு பெருசுடா. ஜம்ப் ஆயிடுடா.
ஏ உள்ள போட்டுறாத கல்லுக்குள்ள, அதெல்லாம் கரெக்டாக.
அந்த பாரு, அந்த பாரு, அந்த பாரு, எத்தனை பாரு, சூப்பரா இருக்கு பாரு. ஏய், டால்ஃபின் பக்கத்துலேயே வந்துட்டா. இங்க இங்க இருக்கு பாரு. கொக்கியை ஃபுல்லாக முழுங்கிடுச்சுடா. கலெக்டர் எப்படி சரியான கழுத்து மக்களே, முரட்டு கழுத்தே மாட்டிருக்கு.
கெளுத்தி கெளுத்தி கெளுத்தி.
கெளுத்தியாடா
ம்.
முரட்டு மீன் மக்களே. மக்களே எடுத்துட்டிங்கன்னா முள் அதால் ஒன்றும் பண்ண முடியாது. அதோட அதோட இது அதோட ஸ்ட்ரென்த்தே அந்த நாலு சைடில் உள்ள முள் தான். ஆள முடிஞ்சிச்சு. பிடிச்சிட்டு எங்கடா பையன்? ஏ பிடிச்சிட்டான், அடுத்த மீன் பிடிச்சிட்டான் மக்களே, அடுத்த மீன் பிடிச்சிட்டான். இதே தண்டிக்கடா. ஏ அப்பா, சைஸு சரியான சைஸ்டா,
பாருங்க பாருங்க மக்களே.
முரட்டு மீனாக இருக்குடா.